ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறத ஃபோட்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அதில் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அதில் ஃபுல்லாக வந்து Butterfly வந்து இருக்குது. நாங்கள் எங்கே போனோம் அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். நான் வந்து Dubai இல் என் பேரனை கூட்டிக்கிட்டு நாங்கள் Butterfly Gardenக்கு போயிருந்தோம். அங்கே வந்து பலவிதமான பட்டர்ஃப்ளைஸ்லாம் வந்து இருந்துச்சு. அதை உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு தான் இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். இதுதான் வந்து என்ட்ரன்ஸ். Butterfly Garden பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கு வந்து பார்க்குறதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். நம்ம எப்படி வந்து ரைம்ஸில் butterfly butterfly where are you going out in the garden அப்படின்னு ஒரு பாட்டுலாம் இருக்குது. அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி Garden வந்து சூப்பராக வந்து அமைச்சிருந்தாங்க. இது வந்து Dubai இல் Butterfly Garden. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய பலவிதமான செடிகள், பூக்கள் எல்லாமே வந்து இருந்துச்சு. பட்டர்ஃப்ளைஸ்க்கு வந்து ஆரஞ்சு பழம் வந்து உணவாக வச்சுருந்தாங்க. சின்ன பிள்ளைகளை கூட்டிகிட்டு போனோன்னா அவங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த Butterfly Gardenஇல் வந்து நிறையா வந்து பட்டர்ஃப்ளைஸ்லாம் கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அதில் பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து ஒரு பாண்டு மாதிரி போட்டிருந்தாங்க. அதில் வந்து பெரிய பெரிய மீன்கள், இந்த கொக்கு எல்லாமே வந்து ரியல் கொக்கு கிடையாது, அது வந்து சும்மா அவங்க வச்சுருக்காங்க.
இதை சின்ன குழந்தைகள் பார்க்கும் பொழுது ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. பெரியவங்களும் வந்து என்ஜாய் பண்ணணும்.
இதை வந்து நம்ம படத்தில் வந்து காமிக்கிறத விட நேரடியாக இந்த மாதிரி நம்ம ஊரில் எந்த ஊராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பிள்ளைங்க பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கூட்டிகிட்டு போய் காமிங்க. அப்போ தான் வந்து அவங்க வந்து அதை ப்ராக்டிக்கலாக வந்து பார்க்கும் பொழுது அவங்க மனசில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய தருணம் வந்து பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப வந்து ஆசையாக இருக்கும். நாங்களும் வந்து அதை பார்த்து என்ஜாய் பண்ணோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.